அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சண்முகம் முத்துப்பாண்டிக்கிட்ட பணத்தை வாங்கியிருக்காங்க. அதில் நிறைஞ்ச லாபம் கிடச்சிருக்கு. அந்த லாபத்தில் ஆளுக்கு பாதி வச்சுக்கலான்னு கேட்டால் முத்துப்பாண்டி எனக்கு அந்த பணம் வேண்டாம், நான் கொடுத்த பணம் மட்டும் போதுங்கிறாங்க. சண்முகம் அதை வச்சுக்க மனசு மறுக்கிறாங்க. இங்கே பாரு, அதில் வந்த லாபத்தை நீ கண்டிப்பாக வாங்கிக்கணும். நான் வட்டிக்கு வாங்கியிருந்தா வட்டியை கொடுத்துருப்பனால இந்த பணத்தில் வந்த லாபத்தை நீ வாங்கினா மட்டுமே நான் இந்த பணத்தை வச்சுக்குவேன், இல்லைன்னா மொத்த பணத்தையும் புடி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. முத்துப்பாண்டி அதை ஏற்றுக்க மறுக்கிறாங்க. இதை பாருடா சண்முகம், வந்த லாபம் எல்லாம் என்னோட உழைப்பு, அந்த உழைப்பை நீயே வச்சுக்கோ, நான் கொடுத்த பணத்தை மட்டும் நீ எனக்கு கொடுத்தா போதும்னு சொல்லி ரகலை பண்ணிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் அங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருந்தவங்க, இதை பாரு, ரெண்டு பேரும் இந்த பணத்தை நீ வச்சுக்கோ நான் வச்சுக்கோன்னு ஓரியடிட்டு இருக்காதீங்க, இதில் வந்த லாபத்தை ஆளுக்கு பாதியாக வச்சுக்கிறது சரிதான். ஆனால் முத்துப்பாண்டி வேண்டான்னு சொல்லும்போது இதை பற்றி நீ நம்ம எப்படி யோசிக்கணும்னா, நாம் ஒரு போட்டி வைக்கலாம், அந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களே அந்த பணத்தை வச்சுக்கலாம். ஒருவேளை ரெண்டு பேரும் தோற்று போயிட்டா ஆளுக்கு பாதியாக வச்சுக்கோங்கன்னு சொல்லிடுறாங்க சிவபாலன். ஆஹா, இது கூட ரொம்ப நல்ல ஐடியாவாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலுள்ள ஸ்டிக்கரை எடுக்கிறாங்க சிவபாலன்.
இந்த
ஸ்டிக்கரை நம்ம நினைச்ச மாதிரி யார் நெத்தியில் யார் ஒட்டுறோமோ அந்த மாதிரி அவங்க ஒட்டிட்டாங்கன்னா அவங்க தான் வின் பண்ணாங்க. அப்படி ஒரு வேளை அதை ஒட்டலை அப்படின்னா இதோ தோற்று போயிட்டாங்கன்னு அர்த்தம். இங்கே தொங்குதே இந்த பொம்மை, இந்த பொம்மையில ஒட்டிடணும், அதுதான் அவங்க வெற்றி கடையாளங்கிறாங்க சிவபாலன். ஆஹா, இது சூப்பர் ஐடியாவாக இருக்குதே அப்படின்னு கனி சொல்லவும் அப்போ அந்த விளையாட்டை ஆரம்பிக்கிறாங்க. இதை பாருங்க மாப்பிள்ளை, நீங்கள் ஜெயிக்கணுங்கிறது என்னோட விருப்பம், அதனால் உங்கள் கண்ணு தெரிகிற மாதிரி நான் கட்டி விட்றேன்னு சொல்லி வைகுண்டம் முத்துப்பாண்டிக்கு துண்டு கண்ணு தெரிகிற மாதிரி லேசாக கட்டி விடுறாங்க. இருந்தாலும் முத்துப்பாண்டி அவர் கண்ணை முடிக்கிட்டே போய் சிவபாலன் நெத்தியில் அந்த ஸ்டிக்கரை ஒட்டி விட்டுறாங்க. அடுத்தது ஓ முத்துப்பாண்டி தோத்துட்டாரு அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் சண்முகம் கண்ணை கட்டி விடுறாங்க. சண்முகத்தை சுற்றி விட்டுட்டு அவர் கையில் ஸ்டிக்கரும் இருக்குது. ஸ்டிக்கர் எந்த பக்கம் ஒட்டுறதுன்னே தெரியாமல் அப்படி தட்டு தடுமாறி அப்படி கண்ணை கட்டிகிட்டே போயிருக்கும்போது அங்கே ஒரு வழியாக பொம்மையை அந்த தூணுக்கு பக்கத்தில் நிறுத்திடுறாங்க முத்துப்பாண்டி. கரெக்டாக பொம்மை நெத்தியில் ஒட்டிடுறாங்க. இதை நான் ஏற்றுக்கவே மாட்டேன், எல்லாரும் ஏதோ ஒரு இது பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சண்முகம் அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இதை பாருடா சண்முகம், இப்போ நீ தான் ஜெயிச்சிருக்க, அப்போது நீ தான் அந்த பணத்தை வச்சுக்கணும், நீ என்ன சொல்லி கொடுத்தாலும் நான் அதை வாங்க மாட்டேங்கிறாங்க முத்துப்பாண்டி. இதை பாரு சண்முகம், பேச்சு பேச்சாதான் இருக்கணும், நான் கொடுத்ததை நீ வாங்கித்தான் ஆகணும்னு சொல்லும்போது சண்முகம் எல்லாருமா சேர்ந்து தான் திட்டம் போட்டு இந்த பணத்தை நம்ம கையில் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறாங்க. இங்கே பார்த்தா பாக்கியம் சோகமாக இருக்காங்க. இதை சவுந்தரபாண்டி பார்த்துட்டு, ஏழை பாக்கியம், காலையில் நேரம் காப்பி தண்ணி கொண்டு வருவேன்னு பார்த்தா என்னது பலகாரமாக கொண்டு வந்து வச்சிருக்க, இது வேண்டாங்கிறாங்க. ஐயோ என்னங்க நீங்கள் நோம்பி நாள் அதுவுமா உங்களுக்கு இனிப்பு கொடுக்குற, அங்கெல்லாம் என் பசங்க பிள்ளைங்கெல்லாம் வெடி வச்சுக்கிட்டு நல்லா சந்தோஷமாக அமர்க்கலமாக விளையாடிட்டு இருப்பாங்க. ஜே ஜேன்னு தீபாவளியும் கொண்டாடிட்டு இருப்பாங்க. நான் தான் இங்கே ஒத்தையில் கிடந்து அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறேங்கிறாங்க. உனக்கு என்ன அவஸ்தை அப்படின்னு கேட்கவும், ஆமாம் அவங்கெல்லாம் சந்தோஷமாக வெடி வச்சு கொண்டாடும் போது நான் மட்டும் இங்கே தனியாக இருக்கிறது எனக்கு பாடாக இருக்காதாங்கிறாங்க. அவ்வளோதானே, சரி நம்மளும் வெடி வச்சுட்டா போதும், ஆனாலும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல ஒரு சுகமே சுகம்தான். சரி சரி நீ போய் அங்கே பட்டாசு இருக்கும் எடுத்துகிட்டு வாங்குறாங்க. ஊதுபத்தி பட்டாசு எடுத்து அதை பற்ற வச்சு கொடுக்குறாங்க. இந்தாங்க முதல்ல இதை பற்ற வைங்க, நான் போய் வெடி எடுத்துகிட்டு வரேன், வெடியை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி போய் அவங்க சவுந்தரபாண்டி கொண்டு வந்திருந்த அந்த சுபங்கிற பெட்டியை வெளியில் எடுத்துகிட்டு வராங்க.
பாக்
பாக்கியம் அந்த பட்டாசு பெட்டியை கொண்டு வந்து டேபிள் மேலே வைக்கிறாங்க. இதை சனியன் பார்த்ததும் ஐயோ இது சுபம்னு எழுதியிருக்கிற பட்டாசு பெட்டியாச்சே, இது நம்ம வெடியெல்லாம் கொண்டு வந்து வச்சோம், இந்த பெட்டி இங்கே எப்படி வந்தது ஐயா நான் வெடிக்கலைங்க ஐயா அப்படின்னு சொல்லி தூணை பிடிச்சி தொத்திக்கிறாரு சனியன். என்னடா என்னடா சனியா உனக்கு என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அந்த பொட்டியை பாருங்கங்கிறாங்க. சவுந்தரபாண்டி வந்து பொட்டியை பார்க்குறாங்க. அதில் சுபம்னு எழுதியிருக்கு. அதை பார்த்ததும் பயந்து நடுங்கி ஓரமாக ஒதுங்கி நிற்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஏய் பாக்கியம், இந்த பொட்டி எப்படி வந்ததுங்கிறாங்க. அட என்னங்க நீங்கள், எங்கள் அண்ணன் வீட்டிலேருந்து பலகாரம் வந்ததெல்லாம் அந்த சீரோடனா இந்த பட்டாசு பொட்டியும் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அதில் இருக்கிற வெடியை எடுத்து வச்சு வெடிங்க, ஜாலியாக வெடிங்க அப்படிங்கிறாங்க பாக்கியம்.
இல்லை
பாக்கியம் இந்த பொட்டி என்ன வெறும்பாய் வீட்டிலேருந்து தான் கொண்டு வந்தாங்கங்கிறாங்க. அட ஆமாங்க, பலகாரம் கொடுக்கறதோட அண்ணா பட்டாசு பொட்டியும் கொடுத்தான். சரி அது இருக்கட்டுமே, நீங்களும் வச்சு வெடிப்பீங்களா, அதுக்காகத்தான் நான் வச்சேங்க. நானும் கூட நீக்கி பார்த்தேன், உருண்டை உருண்டையாக பெரிய வெடி வெடியாக இருக்குதுங்க, நீங்கள் வச்சு வெடிங்கிறாங்க. ஐயா உங்கள் கையில் வச்சிருக்கிற முதல்ல அந்த ஊதுபத்தியை அணைங்க ஐயா, அதுக்கு இது வெடிச்சிட்டு போதுங்கிறாங்க சனியா. நாடா ஆமாடா சனியா, கையில் நெருப்பை வச்சுக்கிட்டு இப்படி உயிர்த்தான பட்டாசுக்கு பக்கத்தில் நிற்கிறமேன்னு சொல்லி அந்த ஊதுபத்தியை அணைச்சிடுறாங்க.
ஆபத்துக்கு
என்னங்க ஆச்சு உங்களுக்கு? எங்க பட்டாசு வெடிக்கிறேன்னு சொல்லித்தானே ஊதுபத்தியை பற்ற வச்சிங்க, வெடிங்க, எடுத்து வெடிங்க, தைரியமா வெடிங்கிறாங்க பாக்கியம். சவுந்தரபாண்டி அந்த ஊதுபத்தியை அணைச்சிடுறாங்க. அட என்னங்க நீங்க ஆம்பளை தானே, அந்த வெடியை கூட வெடிக்க மாட்டீங்களா? சரி விடுங்க, நானே வெடிச்சிடுறேன். தீபாவளி அதுவும் நம்ம வச்சா தான் தோசை நீங்கன்னு சொல்லுவாங்க, அந்த வெடியை நானே வைக்கிறேன்னு சொல்லிட்டு பாக்கியம் அந்த பட்டாசு எடுக்கிறதுக்கு போறாங்க.
வெடி
ஏ பாக்கியம், தோசை கழிதோ இல்லையோ ஆளை முடிச்சு போடும், அந்த பட்டாசு தொட்டுறாத அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி பாக்கியத்தை இழுத்து பிடிக்கிறாங்க. அட போங்க நீங்க, நீங்களாம் ஒரு ஆம்பளையா, ஒரு வெடி வெடிக்கிறதுக்கு இப்படி பயப்படுறீங்க, நானாச்சுன்னு சொன்னா என்னையும் விட மாட்டேங்கிறீங்களே, முதல்ல கையை விடுங்கன்னு சொல்லி பாக்கியம் கையை உதறாங்க. இல்லை பாக்கியம் சொன்னா கேளு, அந்த வெடி ரொம்ப பெரிய ஆபத்தானது. அட போங்க, பட்டாசு நாள் அதுவுமா இப்போ பட்டாசு வெடிக்கிறதுக்கு ஆபத்துக்கு ஆபத்துன்னு பயந்துட்டு இருந்தா எப்படிக்க பட்டாசு வெடிக்கிறது, பயப்படாம வெடிக்கணும், நான் வெடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பட்டாசு எடுக்கிறதுக்கு போறாங்க. சவுந்தரபாண்டி விடமாட்டேன்னு தடுக்கிறாரு. பெரிய வெடியே வச்சிருவேன், ஆனா நீங்க என்னடானா இப்படி பயந்து கிடக்குறீங்களாங்கிறாங்க. அடி பாவி, என்னை கொல்றதுக்கே நீ வெடி வைக்கிறேன்னு சொல்றியா, ஏடி என்னை கொல்றதுக்கு வேட்டு வச்சு வெடிக்க வைக்க போறியாங்கிறாங்க. அடா ஆமாங்க, ஊர்லயே பெரிய மனுஷன் வேற பெரும்பாக்க சொல்லிக்கிறீங்க, வெடி வச்சு ஒன்றும் கொன்னா ஒன்றும் ஆயிட மாட்டீங்க, இப்படி பயந்தாங்கோலையே கிடக்குறீங்களே. இதே சிவபாலன் இருந்திருந்தா வெளியில இந்நேரம் ரெண்டு வேட்டு வச்சிருப்பான், எப்படி வெடிச்சிருக்குன்னு தெரியுமா? நீங்க என்னடானா இந்த சாதாரண வெடியை வச்சு வெடிக்கிறதுக்கு இப்படி பயந்துட்டு இருக்கிறீங்க, பயந்தாங்கோலின்னு சொல்லிட்டு போறாங்க பாக்கியம். ஏய் சனியா, முதல்ல இந்த பொட்டியை தூக்கி கொண்டு எட்டை போட்டுட்டு வாங்குறாங்க. சனியனும் அந்த பெட்டியை எடுத்துட்டு போறாங்க. அப்பா முருகா, எல்லாத்துக்கும் முன்னாடி என்னை மட்டும் காப்பாற்றணும்னு நான் வேண்டிட்டு இருந்தேன், ஆனால் என்னை மட்டும் வச்சு வெடி வைக்க பார்த்திய முருகா, ஏதோ நல்ல வேலை தப்பிச்சிட்டேன்னு நினச்சிட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி.
பெட்டி திரும்ப
திரும்பவும் நம்ம வீட்டுக்கே வந்துருச்சுன்னு கவலையோடு இருக்காங்க சவுந்தரபாண்டி. அங்கே பாண்டியம்மா வர்றாங்க. ஏழை சவுந்தரம், எப்போ பார்த்தாலும் அந்த வெறுமையை ஜெயிச்சிட்டு இருக்கிறான், நீ தோத்து போயிட்டு இருக்கிறே, இது எல்லாம் சகஜமாக போச்சு அப்படித்தானே அப்படிங்கிறாங்க. ஐயோ அக்கா, என்னக்கா செய்யறது, ஏதாவது ஒரு குறுக்கு வழியில பூந்து அவன் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறான், நானும் எத்தனையோ வழிகளும் திட்டங்களும் போட்டு பார்க்குறேன், அதுலேருந்து அவனை வீழ்த்தவே முடியலைங்கிறாங்க. ஆமாம், நீ அப்பப்போ இப்போ எரிய வியாக்கியானம் மட்டும் பேசிக்கிட்டு இரு, ஆனால் உன்னால் ஜெயிக்க கையால் ஆகலை பாரு, எத்தனை நாளைக்கு இந்த வெறும்பைய முன்னாடி தலை வந்து வந்திருக்க போறியோ தெரியலன்னு பாண்டியம்மா சொல்லிட்டு இருக்கும்போது, அம்மா அங்கே பாருங்களேன், நீயும் வீராவையும் அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ஒன்று சேர்த்து வச்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க சனியன்.
இன்னும் சிவபால்
சேரமாட்டேன் சேரமாட்டேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வளைச்சு போட்டுட்டாங்க, இன்னைக்கு சிவபாலனும் அங்கேயே கதின்னு கிடக்குறான்னு சொல்கிறாங்க சனியன். ஏண்டா சவுந்தரா, உனக்கு வெக்கமாவே இல்லையா? உன் பையன் திரும்பவும் அந்த வீட்டில் போய் கிடக்குறான்னா நிச்சயமா அவன் ஏதோ சதி பண்ணியிருக்கிறான்டா. உன் பயம் உள்ள எல்லாத்தையும் வளைச்சு போட்டுட்டானே, நீ இருந்து என்ன பிரயோஜனம், கையால் ஆகாத்தனமா பொழப்ப பேசிட்டு இருக்கிறியாங்கிறாங்க பாண்டியம்மா. ஐயோ அக்கா, இது மானங்கெட்ட பொழப்பாத்தாக்கா இருக்கு, ஊர் உலகத்திலேயே இல்லாத கேவலம் தான்க்கா எனக்கு நடந்திருக்கு, ஆனால் நான் என்ன செய்யட்டும், பெரிய அவமானம் தான், நான் இன்னைக்கு ஒத்தையில கிடந்து தவிக்கிறேன்க்கா.
எனக்கு இது
அக்கா நீ என்ன பேசினாலும் நான் தோற்று போனதை ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. அட போடா, ரெண்டே ரெண்டு நாள் மதுரை போயிட்டு வரக்குள்ளே இங்கே என்னெல்லாம் கூத்து நடந்துச்சு, தோற்று போய் நிற்கிறியடா. ஆயிரம் தான் சொன்னாலும் அந்த வெறும்பைய முன்னாடி நீ தோற்று போய் வந்து நிற்கிறியே, உனக்கு வெக்கமாவே இல்லையடா. அக்கா நானும் பொறுமை இழந்து வந்திருக்கேங்க்கா, என்கிட்ட எதுவும் பேசாதேங்கிறாங்க. ஆமாம், உனக்கு பொறுமை எருமை தான் கேடு. வெறும்பைய முன்னாடி தோற்று போய் நிற்கிறதும் இல்லாமல் உனக்கு பொறுமை வேற கேட்குதா? பொறுமை ஏன்டா டேய், உன்னால எல்லாம் ஜெயிக்க முடியல, பேசாம போய் அந்த வெறும்பை என்கிட்டயே நீ அசிஸ்டண்டா சேர்ந்துக்கோ. தொட்டதுல எல்லாம் அவன் முன்னாடி நீ தோத்து போய் தோத்து போய் நிக்கிற, இது எனக்கே பெரிய மானக்கேடா இருக்குதா. நீ அதிகமா பேசாதக்கா, பேசாம வாயை மூடுங்கிறாங்க. அட போடா, நிறுத்துடா முதல்ல மானம் கெட்டவனே. ஊர் வாயை மூட முடியுமா? என்னோட வாய் நீ மூடிடலாம், ஊர் வாயை மூட முடியுமா சொல்லு பார்க்கலாம். உன்னை பார்த்தா ஊரே எல்லாம் காரி துப்புவாங்கடா. ஊருக்குள்ளே போனீங்கன்னா உன்னை பார்த்து ஊர்க்காரங்க எல்லாரும் காரி துப்புவாங்களா, அப்போ என்னடா செய்வேன்? இப்போ நான் பேசுறதா உனக்கு கோபம் ரோசம் வருதா? பொறுமை இழந்தானா பொறுமை அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சௌந்தரபாண்டிக்கு சரியான கோபம் வந்துடுது. அங்கிருந்த ஒரு பாத்திரத்தை எடுத்ததும் பாண்டியம்மா தலையில நச்சுன்னு ஒரு அடி வைக்கிறாங்க. அட பாலா போனவனே, என் தலையில ஏன்டா அடிச்ச?
பா
பாவி சண்டாளா, யார் மேலேயோ இருக்கிற கோபத்தை என் மேலே கொட்டிட்டியாடா. வெறுமை எங்கிட்ட தோத்து போயிட்டு வந்து என் மண்டையை உடச்சு போட்டானே, டே ஏன்டா இப்படி செஞ்ச அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க பாண்டியம்மா. பேசாதக்கா, பேசுறது மட்டும் என்ன சரியா?
நீ
அந்த வெறும்பை என்கிட்ட போய் நான் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்க்கணுமா? என்ன திமிரு இருந்தா நீ என்னையே இப்படி சொல்லியிருப்ப. இதை பார்க்கா, இதுக்கு மேலே பேசினா உன்னை கொன்னே போட்டுருவேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஏதோ ஒரு பொருள் ஒன்று எடுத்து தாக்குறதுக்காக எடுக்கிறாங்க. பாக்கியம் ஓடி வந்துடுறாங்க. ஐயோ என்னங்க நீங்கள் கூட பிறந்தவளை இப்படியா கொல்லுவீங்க? நல்ல நாள் அதுவுமா கூட பிறந்தவளை இப்படியெல்லாம் அடிக்கலாமாங்கிறாங்க.
நல்ல நாள்
அட விடல பாக்கியம், நீ முதல்ல டே பாக்கியம் முதல்ல கையை விடு. எங்கள் அக்கா கறி எங்கள் வீட்டுக்கே வந்துட்டு என்னையே மரியாதை இல்லாமல் பேசுகிறாளா? முதல்ல இவளை உண்டு இல்லைன்னு பண்ணிடணும். முதல்ல நீ போ, என் வீட்டுக்கே வந்துட்டு என்னையவே மரியாதை இல்லாமல் பேசிட்டு இருக்கிற உனக்கு இங்கே இடம் இல்லை, போ போங்கிறாங்க. கூட பிறந்தா அக்கான்னு கூட பார்க்க மாட்டேன், மரியாதையாக நீ போயிடு, இந்த வீட்டுக்குள்ளே காலை எடுத்து வச்ச காலை வெட்டி போடுவேன், போ போங்கிறாங்க. அடே டே போ போன்னு சொல்கிறீங்க, இந்த ஊருக்குள்ளே நான் நீ இருக்கிறேன்னு தானே நம்பிக்கிட்டு வரேன், ஏன்னா இப்போ போ போன்னு தள்ளுனா நான் எங்கடா போவேங்கிறாங்க. எங்கேயாவது போ, கடலில் விழு, அந்த மானில் உழுகு, இல்லைன்னா இந்த மானில் உழுகு, இந்த வீட்டில் மட்டும் நீ இருக்கிறக்காகாது, போ போங்கிறாங்க.
ஆனால்
இப்படி அடிச்சு போட்டேனேன்னு பாண்டியம்மா அழுதுட்டு இருக்கும்போது இங்கே வாரு, இந்த வீட்டுக்குள்ளே நீ ஒப்பாரி வைக்காத, நானும் சொல்லிக்கிட்டே இருக்கிற, மறுபடியும் இங்கேயே உட்காந்துட்டு இருக்கிறியா, முதல்ல வா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுத்து தள்ளுறாங்க சௌந்தரபாண்டி. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த பாக்கியம் பரணிக்கு ஃபோன் பண்ணி சொல்லலான்ட்டு பரணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னது அம்மா இந்த நேரத்தில் கூப்பிடுது, ஏதாவது பிரச்சனையாக இருக்குமாங்கிறாங்க பரணி. உங்கள் அம்மா எப்போ ஃபோன் பண்ணாலும் அது பிரச்சனையாக தான் இருக்கும், என்னென்னு கூப்பிட்டு கேளுங்கிறாங்க சண்முகம். என்னம்மா இந்த நேரத்தில் கூப்பிட்டுக்கிறே, ஏதாவது பிரச்சனையாங்கிறாங்க. அடி ஆமாடி பரணி, உங்கள் அத்தைக்கும் உங்கள் அப்பாவுக்கும் சரியான சண்டைங்கிறாங்க.
அம்மா
அத்தை ஊருக்கு போயிருக்குன்னு தானே சொன்னீங்கிறாங்க பரணி. ஆமால, ரெண்டு நாளாக ஊருக்கு போயிட்டு இப்போ தான் வந்தது. வந்து வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு பேத்துக்கு என்ன சண்டைன்னு தெரியல. உங்கள் அப்பா உங்கள் அத்தையோட மண்டையை உடச்சு போட்டாங்க, ரத்தம் வலியா வலியுது, வெளியே பிடிச்சி தள்ளிக்கிட்டு இருக்காரு, நான் சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அடி நீ நல்லா பார்த்து சொல்லு, பார்க்காம சொல்லிடாதீங்கிறாங்க பரணி.
அம்மா
அடியே நல்லா பார்த்து தாண்டி சொல்கிறேன், அந்த அம்மா வெளியில் உட்காந்துக்கிட்டு மண்டையில் ரத்தமாக வழிஞ்சிக்கிட்டு இருக்குது, அது பாவம் தொடச்சிக்கிட்டே உட்காந்துருக்குது, வலி தாங்க முடியாமல் அழுகுதுங்கிறாங்க. சரி அங்கே என்னதான் நடந்ததுன்னு கேட்கும்போது அது ஏன் சொல்கிற, சண்முகத்தோட நீ போய் அசிஸ்டண்டாக சேர்ந்துருன்னு அந்த அம்மா வந்து வர்றதுக்கு முன்னாடி உங்கள் அப்பங்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தது. ரெண்டு பேர்த்துக்கும் வாய் பேச்சு முத்தி போச்சு.
கையில கிடைச்ச சொம்பு எடுத்து அந்த அம்மா மண்டையில நச்சுன்னு போட்டுட்டாரு. ரத்தமா வடியுதுங்கிறாங்க.
அட
கடவுளே, இப்பவும் எங்க பேர் தான் இழுத்து விட்டு சண்டை கட்டிட்டு இருக்கிறீங்களாங்கிறாங்க பரணி.
அம்மா
அத்தை கூட சேர்ந்துக்கிட்டு தானே அப்பாவும் கூட்டு களவாணி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு சரியான கூட்டு களவாணி தான். அதுக்கு இது தேவைதாம்மா, நீ ஒன்றும் கண்டுக்காத பரணி.
இந்த பாருல
அதுக்கு வேணா மனுஷத்தன்மை இல்லாமல் இருக்கலாம், நம்ம அப்படி பார்த்துட்டு இருக்க முடியுமா? கொஞ்சமாச்சும் நம்மளுக்கும் மனசாட்சி இருக்குதுல, ரத்தமாக வழிஞ்சிட்டு இருக்குது. பாவண்டி, நீ சீக்கிரம் வா, வந்து ஏதாவது மருந்து கொடுங்குறாங்க பாக்கியம். சரி இரு வரேன் அப்படின்னு சொல்லி சண்முகத்தை கூப்பிடுறாங்க. இல்லை இல்லை, அதுகளோட சண்டை உண்மையான சண்டையானே தெரியலையேங்கிறாங்க. அட ஆமாண்டா, அம்மா வேற இப்படி பதறது, போய் என்னன்னு பார்த்துட்டு வரலாம் வான்னு கூப்பிடுறாங்க. இல்லை பரணி, அந்த பெரிய அத்தா பண்ணின பாவத்துக்கு இது தேவைதான், நீ பேசாம இரு, இந்த நேரத்தில் நீ இருட்டில் போக வேண்டாங்கிறாங்க வீரா. ஆமாம்மா, அந்த பெரிய அத்தை பண்ணின பாவத்துக்கு இதெல்லாம் அவளுக்கு தேவைதான். அவங்க அண்ணக்காரனே அடிச்சானா நல்லா வேணும். அது மட்டும் இல்லை, அந்த பெரிய அத்தை மண்டை தானே உடஞ்சிருக்கு, ஒன்றும் மண்டையை போடல. அப்படி மண்டையை போட்ட சமாசரம் கேட்டால் நம்ம பெரிய மாலையை வாங்கிட்டு போய் பார்த்துட்டு வந்துடுவோம், நீ பேசாமல் இரு, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்கிறாங்க சண்முகம். சண்முகம் எனக்கு தூக்கம் வருதுன்னு போய் படுக்கிறாங்க. அப்போ வண்டி சாவி கூட நானே போயிட்டு வந்துடுறேன்னு பரணி வீரா கிட்ட வண்டி சாவி கேட்குறாங்க. இல்லை இல்லை, நீ தனியாக போக வேண்டாம், நானும் கூட வரேங்கிறாங்க வைகுண்டம். இந்த பார்ப்பா, நீயும் வயசான காலத்தில் சிரமப்படாத, நானும் பரணியும் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்கிறாங்க வீரா. இல்லை வீரா, உன் கண்ணில் தூசி வந்திருக்குதுங்கிற, நீ எதுக்கு இந்த நேரத்தில் போறேன்னு கேட்கவும் இல்லைப்பா நான் போயிட்டு வந்துடுறேங்கிறாங்க. வீராவும் பரணியும் வெகு வேகமாக போய் பாண்டியம்மாவுக்கு பண்டிதம் பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த சனியன் ஓடி போய் சவுந்தரபாண்டியை கூட்டிட்டு வராங்க. சவுந்தரபாண்டி பார்த்ததும் இன்னுமா நீ இன்னும் போகல, இப்படி சொன்னா போக மாட்டே போல இருக்கு, இரு இன்னும் நாலு சாத்து சாத்துறேன்னு சொல்லி பெரிய கட்டி எடுத்துட்டு வந்து பாண்டியம்மாவை அடிக்க போறாங்க. அந்த நேரம் பார்த்து பரணி தடுக்கிறாங்க. இல்லை பரணி, நீ தடுக்காத, ஒழுங்கு மரியாதை அந்த பக்கம் போ, இவளையெல்லாம் விட்டு வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அடிக்கிறக்க போறாங்க. டேய் டேய் அடிக்காதடா அப்படின்னு பாண்டியம்மா கெஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அப்ப வீரா வந்து தடுக்கிறாங்க. இதை பாருங்க, ஏன் முன்னாடியே நீங்க கை வைப்பீங்களா? என் முன்னாடி கை வைக்கும்போது அப்ப நான் சும்மா இருப்பேன் நினைச்சீங்களா? ஆக்ஷன் எடுப்பேன், இப்பவே ஆளுகளை வர சொல்லிட்டுமாங்கிறாங்க. ஏ என்னையே நீ மிரட்டுறியா? நீ போலீஸ்காரின்னா பெரிய இவளா கொக்கா அப்படியெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இதை பாருங்க மாமா, பொறுமைக்கு ஒரு எல்லை என்று ஒரு அளவுக்கு தான் நான் விடுவேன்.
ஒரு
ஏன் கண்ணு முன்னாடியே நீங்க அடிக்கும்போது நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன். ஏய் நான் அப்படித்தான் அடிப்பேன், இது என்னோட குடும்ப விவகாரம்ங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஓஹோ அப்படியா, எங்கே என் கண்ணு முன்னாடியே அந்த அம்மா மேல கை வைங்க பார்க்கலாம், நான் யார் தெரியுமா? நானும் இந்த வீட்டோட மருமக, ஏன் முன்னாடி கை வச்சா என்ன நடக்கும் தெரியுமா?
உங்க
குடும்ப பிரச்சனை இல்லை, இது என்னோட குடும்பங்கிறாங்க வீரா. வீரா பேசுறத பார்த்து ரசிச்ச பாக்கியம் சொல்றாங்க, அப்படி போடல என் ஆசை மருமகளே, இப்படியெல்லாம் இந்த மனுஷனை கேட்க ஆள் இல்லையேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தேன், இப்ப வந்துட்ட பாரு, எனக்கு அது போதும், சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க. இதை பார்த்த சவுந்தரபாண்டி, இலே என்னல நினைச்சிட்டு இருக்கிறீங்க எல்லாரும், பொம்பளைங்க எல்லாருமா சேர்ந்து சுத்து போட்டுட்டு இருக்கிறீங்களா? இங்க பாருங்களேன், நான் சாதாரண ஆள் நினைச்சிங்களா? சும்மா விட்டுருவேன்னு நினைச்சிங்களா? இல்லை பாண்டியம்மா, இது எல்லாம் உனக்கு வேடிக்கையா இருக்குதா? எல்லாத்துக்கு முன்னாடி என்னை மானக்கேடா பேசி போட்டியல, என் கையால தான் உனக்கு சாவு இருக்குடி இருக்கு, உனக்கு என்னைக்கு இருக்கு அப்படிங்கிறாங்க சவுந்தரபாண்டி. டேய் என்னடா சவுந்தரம், என்னை பேரை சொல்லி எல்லாம் கூப்பிடுங்கிறாங்க. ஆமா உன் பேர் பாண்டியம்மா தானே, என்னை மானக்கேடா பேசுனதுக்கு அப்புறம் உனக்கு என்ன மரியாதை? உன்னை கொன்னே போட்டுற, நீ கொஞ்ச நேரம் கூட இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, மரியாதை வெளியில போயிடும். என் கண்ணு முன்னாடி இருந்தேன்னா என்ன நடக்கும் தெரியுமா? உன்னை கொலை பண்ண கூட அஞ்ச மாட்டேன், ஒழுங்கு மரியாதையா போயிடு, என்னோட கோவத்தை கலராதேன்னு சொல்லிட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி. ஐயோ என் தம்பி இப்படியெல்லாம் மாறுவானே நான் நினைச்சு பார்க்கலையே, யாரோ செய்வனை வச்சுட்டாங்க அப்படின்னு பாண்டியம்மா ஒரு பக்கம் வீராவா பார்த்து ஜாட பேசுறாங்க. அடிப்பாவி, உன்னைய காப்பாற்ற வந்ததுக்கு நீ இப்படியெல்லாமா பேசுவ? மரியாதையா இங்கிருந்து நடைய கட்டு, இது என் குடும்பம், என் குடும்பத்துல யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், என் மாமனார் சொல்றதுதான் சரி, நீ கிளம்பு கிளம்புங்கிறாங்க பாண்டியம்மா. இந்த பக்கம் போக முடியாம அந்த பக்கம் போக முடியாம வழியில வந்து மாட்டிக்கிட்டாங்க.
வசம்
அடியும் இடியும் வாங்கிக்கிட்டு ஓட்டம் பிடிக்கிறாங்க. அவங்க ஊரை பார்த்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. சனியன்னு சொல்றாங்க, ஆத்தா எங்கேயும் நின்னுடாதீங்க ஆத்தா, உங்க உயிரை காப்பாத்திக்கணும்னா அது எப்படியாவது தப்பிச்சு போயிடுங்க அத்தா. யார் வந்தாலும் இனிமே உங்களை காப்பாற்ற முடியாது. ஐயா கோவம் உங்களுக்கே தெரியுமல்ல, யானை கோவம். வீச்சருவா எடுத்தாருன்னா தலையை வீசி எறியாம விட மாட்டாங்க. தயவு செய்து ஓடிருங்க அத்தா அப்படின்னு சனியன் விரட்டுறாங்க. பாண்டியம்மாவும் அங்கிருந்து ஓடுறாங்க. என்னெல்லாம் நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.